உலகத்தில் உள்ள எல்லோருக்கும் நல்ல ஒரு வணக்கம். நான் உங்கள் தொடுவட்டி கார்த்திக். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா காமெடி வீடியோ. ஆனா காமெடி வீடியோ மட்டும் இல்லை, இதை நீங்க சிந்திச்சு பார்க்கணும். வாங்க உள்ள போ. லை என்ன கண்டத்துல நீ தான் மரிச்சு கிழங்கு பிடிக்கணே? மரிச்சிட்டு கிழங்கா ஒரே கண்டத்துலண்டா? இல்லை ஒரே கண்டத்துல உள்ள கிழங்கு யாரு வேணும்? நான் நினைச்சா எத்தனை கிலோ கிழங்கானுங்களும் பைசா கொடுத்த வேண்டிய வச்சு தின்ன முடியும். ஒரே கண்டத்துல உள்ள மரிச்சினி கிழங்கு ஏன்னா பட்டி கூட தின்னாது. லே கிழங்குகளா இன்னும் இது வரைக்கும் நீ ஒரு ரூபா கொடுத்து ஒரு வகை வாங்கி தின்னு கிழங்குகளா?
நீ கள்ளல்ல முழு கள்ளம். நீ என்ன அந்த பவுலுக்கு போறிய கோழி குண்டு ரெண்டு கோழிக்கு விளையாண்டு போயிருக்க. அந்த பவுலுக்கு இரண்டாம் நான் இதை வெளிக்கு இரண்டாக இருந்தேன். நீ அதுக்கு என்ன கள்ளா என்ன முழு கள்ளா கள்ளன் கள்ள முழு கள்ளா நீ. அந்த பவுலுக்கு வேற அவரு உனக்கு வந்து கேட்டா என்ன அவரும் தான்.
லே நஞ்சு முடிஞ்சு நான் எத்த வேலை நான் கோழி பிடிச்சேன்னு என்ன வந்தா இன்னும் விடிய முன்னேற வீட்டுல வந்து ஒனே அவளை ரெண்டு கலங்க முடிஞ்சு ஏன்னா வீட்டு ரெண்டு கோழியை முடிஞ்சு இந்த தண்டி முக்கில போட்டு இந்த பயில அவிச்சு தின்னிருக்கான்னு என்னட்டா வந்து சொன்னான். லே நீ அந்த பௌலோஸ் பயில மாட்டு ரெண்டு பேரும் போறோண்டே வாரோண்டே எல்லாம் குண்டணி எழுதி கொடுத்து எங்க இடத்துல உள்ள பயில உள்ள ஒரு இடத்துக்கு போனா ஆற மதிச்சல தெரியுமல அவனுக்கு. இல்லை நீங்க இப்படி தான் களவாண்டு தின்னுட்டு தெரிஞ்சு வழங்கி உங்களுக்கு ஒரு மாலையும் கோடி துணியும் எழுபது ரூபாயும் செலவாகும் போல அதோட உங்களை மதிச்சல உள்ள வராது தீரும். இப்படிதான் பென்று நீங்க கடைசி மாலை நான் உனக்கு வேண்டி நான் ரெண்டு இருக்கும். இல்லை உனக்கு முதல்ல நல்ல உடுதுணி உண்டான்னு பாருல, அடுத்து எனக்கு மாலை வாண்டி போட்டு பற்றி பார்க்கலாம் பாரு. இல்லை உனக்கு அந்த பௌலோஸ் பாருங்க மொத்தத்தில் ஒரு நாத்தம் முடிச்ச சாரம் ஒரு நாத்தம் முடிச்ச சட்டையும் உண்டு. உங்க ரெண்டே நாள் தான் போல கொரோனா மலேரியா சிக்கன் குனியா எல்லாம் இங்க வாரது. போய் ரெண்டு பேரும் முதல்ல அடிச்சு அடிச்சு குளிக்கல உங்களே. இல்லை நீ உன கூட்டத்தில் அஞ்சாறு ஆட்டு போத்தங்களா உண்டு. நீங்க ஒரு நாளைக்கு ஒரு நல்ல சோப்பு வாண்டி தேய்ச்சி குளிச்சுட்டு ஊத்த நாரி பாரு ஊத்த நாரி பாருங்க பீத்தல பாரு. லே நான் பீத்தல்ல, நீ முதல்ல உன பீத்த நிக்கிற போய் மாத்தல கண்ணு கூசி நிக்க முடியல. லே நாங்க ஆட்டு பத்தங்க தான் போல, நல்ல ஆட்டு பத்தங்க. உங்களை கள்ள புத்தி எல்லாம் தெரிஞ்ச ஆட்டு பத்தங்க நாங்க. எங்கள்கிட்ட என்ன கள்ள புத்தி கண்ட இந்த இடத்துக்காண்டி நாங்க என்னெல்லாம் செஞ்சிருக்கேன்னு தெரியுமா உனக்கு? இல்ல இந்த இடத்துக்காக நீங்க ரெண்டு பேரும் செஞ்ச நல்ல காரியத்தை சொல்லுங்களே. இல்ல நீங்க இங்க வர பயிலோழுங்க நல்ல நல்ல சம்பந்தங்களை எல்லாம் நீங்க கோடி கணக்கில் வேண்டி உங்களுக்கு உங்க குடும்பங்களை வேண்டி கட்டி கொடுத்துன்னு உங்களுக்கு அதுல ஒரு புரோக்கர் பைசா வேண்டிட்டு நீங்க கழிச்சுன்னு தெரியுதா? இல்ல நீங்க சம்பந்தம் மாத்தி பயிலுவாரு சம்பந்தம் மாத்தி பயிலுவா.
பல பேசி பேசி கதையை நீ எங்கே கொண்டு போற? எனக்கு மனசுல வரல நினைச்ச நாய நாக்கி பாரு நாய பால பாருங்க.
நாங்க உங்களை வேரோட அழிப்போம் பாரு. இல்ல நீங்க மயமா கிளிப்பியல நீங்க நினைச்சோன பிடிங்க மாத்தி வச்சா இது வாழை மரமல ஆல மரமல ஆல மரம் தெரியுமல விதை ரெண்டு ஆணி வேறு குறித்து அது மரமா வளர்ந்து திரும்ப கொம்புல இருந்து விழுது விழுந்து அது மண்ணுக்கு வந்து மண்ணுல இருந்து வேற அடிச்சு அது மரம் மரம் திரும்ப திரும்ப அதே மாதிரி மரம் ஆகிட்டாண்டா இருக்கும் விழுது விழுந்து. நீங்க அதுல ஒரு விழுதுல தொடங்கினா தொண்ணூறு வருஷம் தாமம் இருக்கணும்டா. நீங்க நினைச்சோன்னா பிடிங்க மத்தங்க அதை அழுத்தகம் பென்சில் எழுதுன எழுத்து இல்ல. ஏன்னா அப்பனை என்ன தாத்தனை என்ன பாட்டனை அடுத்த தலைமுறைக்கு விட்டுன்னு போன மரம் ஆல மரம் ஆல மரம். இது நீங்க கேட்டு ரசிக்க வர கதை இல்ல, வரலாறு வரலாறு. என்ன சாரே மனசுல ஆயோ? தோல்வி என்னை துரத்திக் கொண்டே இருக்கிறது. நான் வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறேன். வெற்றி பெறுவதற்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது தொடுவட்டி கார்த்திக்.